Narayana Narayana Jaya Govinda Hare, Narayana Narayana Jaya Gopala Hare.
வணக்கம். திருக்கோவில்கள் தரிசனத்தில் இன்று பெருமானின் 108 திவ்யதேசங்களில் ஒன்றாக போற்றப்படும் திருக்கண்டியூர் என்னும் ஊரில் அமைந்துள்ள அருள்மிகு ஹரசாப விமோசன பெருமாள் திருக்கோவிலை தாங்க தரிசனம் காணப்போகின்றோம். தஞ்சாவூரிலிருந்து சுமார் 10 கிலோமீட்டர் தொலைவில் திருவையாறு செல்லும் சாலையில் அமைந்துள்ளது இவ்வாலயம். திருமங்கையாழ்வாரால் மங்களாசாசனம் செய்யப்பட்ட தலம் இது. இத்தலத்தின் தலபுராண வரலாற்றின்படி பிரம்மனின் சிரத்தை கொய்ததால் ஹரனாகிய சிவனுக்கு ஏற்பட்ட சாபத்தை போக்கி விமோச்சனம் அளித்ததால் இத்தலத்தில் பெருமாள் ஹரசாப விமோசனப் பெருமாள் என்ற திருநாமத்தில் அழைக்கப்படுவதாகவும் அறியப்படுகிறது.
Narayana Om, Narayana Om, Narayana Om.
நமது இந்து மத புராணங்களில் தெய்வீக திருவிளையாடல்கள் மூலம் இறைவன் நமக்கு பல விஷயங்களை உணர்த்தியிருப்பதை காண முடியும். அதுபோல் ஒருவர் எந்த உயர்நிலையில் இருந்தாலும் அவருக்குள் நானே பெரியவன் என்ற ஆணவமும் கர்வமும் புகுந்துவிட்டால் அது அவரை அகலபாதாளத்தை தள்ளிவிடும் என்றும் அவரின் புகழுக்கு அது தீராத இழுக்கை உண்டாக்கும் என்றும் நமக்கு உணர்த்தும் பொருட்டு பிரம்மா, விஷ்ணு, சிவன் ஆகிய மும்மூர்த்திகளும் திருவிளையாடல் நிகழ்த்திய இத்தலத்தோடு தொடர்புடைய தலவரலாற்றினை தற்பொழுது சுருக்கமாக பார்க்கலாம். சிவனுக்கு ஈசானம், தத்புருஷம், அகோரம், வாமதேவம், சத்யோஜாதம் என்று 5 திருமுகங்கள் உண்டு. அதுபோல் பிரம்மனுக்கும் 5 தலைகள் இருந்ததாகவும் அதனால் ஆணவத்தினால் பிரம்மா கர்வத்தோடு நடந்ததாகவும் அவரது ஆணவத்தை அழிக்கும் பொருட்டு ஈசன் அவரது 5வது தலையை கொய்ததாகவும் அதன் பின்னர் பிரம்மா தன் தவறுக்கு வருந்தி ஈசனை பணிந்ததாகவும் வரலாறு. மனிதன் தான் செய்யும் செயல்களுக்கு பலன்களையும் விளைவுகளையும் என்றாவது ஒரு நாள் அனுபவித்தே ஆக வேண்டும் என்பதை நமக்கு உணர்த்தும் பொருட்டு நமது புராணங்களில் இறைவனே சில செயல்கள் செய்தாலும் அதற்குரிய பலன்களையும் விளைவுகளையும் அவர் அனுபவிப்பது போன்று சொல்லப்பட்டிருக்கும்.
அதுபோல் இத்தலத்தின் தல வரலாற்றின்படி பிரம்மனின் தலையை கொய்ததால் சிவனுக்கு பிரம்மஹத்தி தோஷம் ஏற்பட்டதாகவும், அந்த தோஷத்தை சிவன் இத்தலத்திற்கு வந்து பெருமாளின் அருளினால் போக்கிக் கொண்டதாகவும் தலபுராணம் கூறுகிறது. இத்தலத்திற்கு அருகிலேயே பிரம்மனின் சிரத்தை கொய்ததாக அறியப்படும் தேவார பாடல் பெற்ற பிரம்மசிரகண்டேஸ்வரர் ஆலயமும், அந்த ஆலயத்தில் பிரம்மனுக்கும் சரஸ்வதி தேவிக்கும் தனி சன்னதியும் அமைந்துள்ளது சிறப்பு. நமது புராணங்களில் ஒருவரின் மனதில் ஏற்படும் விகாரங்களினால் அவருக்கு ஏற்படும் தீமைகளைப் பற்றியும், அதே சமயத்தில் அன்பினாலும் பண்பினாலும் நல்ல வாழ்க்கையினாலும் தூய பக்தியினாலும் ஒருவர் நிம்மதியான நிறைவான வாழ்க்கையை வாழ முடியும் என்றும் சொல்லப்பட்டுள்ளது. அதனால் நமது புராணங்களிலும் இதிகாசங்களிலும் கூறப்பட்டுள்ள நீதி கருத்துக்களை சரியான முறையில் புரிந்து கொண்டு உண்மை உணர்ந்து நல்ல வாழ்க்கை வாழ்ந்து இறைவன் திருவடி அடைவோமாக. மீண்டும் ஒரு திருக்கோவில் தரிசனத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.